மேயர்களுக்கு மரியாதை செய்யும் நிகழ்வு
தற்போது நமது வணக்கத்திற்குரிய மேயர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்க அன்புடன் திருமதி மஞ்சுளா அவர்களை வணக்கிறேன்.
மேடைக்கு அழைக்கிறோம்.
மேலும் இந்த நேரத்தில் இந்த பிஸி ஷெடியூல்லையும் நம்மளது நம்ம சரவணன் சார் அழைத்த உடனே நானும் அவரை தான் போய் கூப்பிட்டோம். இந்த நேரத்தில் கலந்து கொண்டதுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you madam.
அவருக்கு நினைவு பரிச நினைவு வழங்க இன்ஜினியர் எம் இ வேல்ராஜ் அவர்களையும் அழைக்கிறோம். Thank you. அடுத்ததாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டைரி வெளியீட்டு விழா அன்புடன் வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பெற்று பெற்றுக்கொள்வதற்கு பேசியட்டின் தலைவர் விஜயபுரம் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கும் எல்லாரும் அந்த டைரியை முடிச்சுட்டு ஒரு ஃபோட்டோஸ் கொடுப்பா எல்லாரும்.
Thank you madam. இந்த நேரத்தில் நமது வணக்கத்திற்குரிய மேயர் அவர்கள் முதல் முதல் பதவியேற்று நமது சங்கத்துக்கு தான் நமது முன்னாள் தலைவர் ஐபிபி சரவணன் அவர்கள் அழைத்து வந்தார்கள். முதல் கூட்டத்திலே கலந்து கொண்டது நமது சங்கத்துக்கு தான். அதனால் நமது சகோதரி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அவங்க, அதனால் எப்பவுமே நான் எங்கள் சங்கம் வந்து உங்களுக்கு கடமைப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு டைம் வந்தவொடனே அவங்களுக்கு அப்போ தான் பதவி ஏற்றாங்க. உடனே சரவணன் சார் கூப்பிட்டாரு. நம்மளோட இதில் ஸ்ரீனிவாசா ரெசிடென்சியில் நடந்தது. அந்த வகையில் நமக்கு நிறைய மேடம்க்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் நான் தாங்கள் எங்களது குடும்ப சகோதரியாகவே நினைத்து சில கோரிக்கைகள்லாம் கூட அப்பப்போ வைப்போம். அதனால் அதெல்லாம் கூட நீங்கள் செயல்படுத்தணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் வந்து சிவில் என்ஜினியர்ஸ் அப்படின்னா ஒரு வீடு கட்டணுன்னா அவங்க பிளான் போடுறதுக்காக நாங்கள் தான் லைசன்ஸ்டு பில்டிங் சர்வேயர் நம்ம டிடிசிபியில் கார்பரேஷனில் எல்லாத்துலேயுமே. அதில் வந்து ஏற்கனவே சில நேரத்தில் சில காலதாமதங்கள் கூட நடந்திருக்கலாம். அதில் வந்து நம்ம சரவணன் சாருக்கு கூட ஒரு பெண்டிங் இருக்குது ஒரு கேஸு. நாங்கள் வந்து மேடம் கிட்ட கேட்கறதில்ல, ஆனால் இதுக்கு மேலே நாங்கள் வந்து உரிமையோடு கேட்போம். சரவணன் வந்து ஒரு அப்ரூவல், அதாவது அப்ரூவல் மீன்ஸ் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. நான் அது சார் அதான் நான் நினைக்கிறது, என்னப்பா உனக்கு ரொம்ப வேண்டியவங்க, ஆனால் மேடம் கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே, நீ அஃபிஷியலாகவே மூவ் பண்ணுறியன்ற மாதிரி நினைக்கிறது. அதனால் எங்கள் சிவில் என்ஜினியர்ஸ் நம்ம கார்பரேஷனோட ரொம்பவும் நெருக்கமானவர்கள். ஒவ்வொரு பிளான் அப்ரூவலும் நாங்கள் எங்கள் இன்ஜினியர்ஸில் இருக்கிற என்ஜினியர்ஸ் தான் வந்து சைன் பண்ணி உங்களுக்கு சப்மிட் பண்ணுறாங்க. அந்த வகையில் நிறைய வருமானம் வரக்கூடிய கார்பரேஷனுக்கு வருமானம் ஏற்படுத்தி தரக்கூடியவர்கள் நமது பொறியாளர்கள். அந்த வகையில் நீங்கள் எங்களுக்கு இந்த அப்பப்போ எங்களுக்கு ச இது பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்கிறது. மிக்க நன்றியுடையவர்களாக நாங்கள் இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நமது சங்கத்தின் உறுப்பினருக்காக ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் நாம் உறுப்பினர் சான்று வழங்க உள்ளோம். மேலும் ஐடி கார்டு இந்த ஆண்டுக்காக கொடுக்க உள்ளோம். அதை வந்து இந்த நேரத்தில் நமது மாநில துணைத் தலைவர் திரு விஜயபானு அவர்கள் உறுப்பினர் அட்டையை முதல் அட்டையை வழங்குவார்கள். அது முடிந்த உடனே நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கொடுத்துடலாம். இப்போ தலைவர் சார் செக்ரட்டரி தலைவர் செக்ரட்டரி ட்ரெஷரருக்கு சாரை வழங்குவார்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இது வந்து ஒரு வித்தியாசமான நிகழ்வு. நான் மாநிலம் பூரா நிறைய சங்கத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்களில் பார்த்துருக்கேன். ஆனால் வேல்ராஜ் சார் உண்மையிலேயே ஒரு அடுத்த லெவலுக்கு போயிருக்காரு. வாழ்த்துக்கள் வேல்ராஜ் சார். நான் அவருடைய பதவியேற்பு விழாக்கு வந்தேன். எல்லா டிகிரியும் வாங்கிட்டார், பிஹெச்டி மட்டும் அவர் வாங்கலை. அவர் அடுத்த இன்ஸ்டாலேஷன் ஐபிபி வரும்போது அதையும் வாங்கிடுவார்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். ரொம்ப மகிழ்ச்சிகரமாக தருணம். மீண்டும் நம்ம தொடரலாம்.
நமது ரீஜனல் சேர்மன் அவர்கள் எங்கள் தாய் சங்கத்திலிருந்து போனவர், அதனால் அவருக்கு உறுப்பினர் அட்டை வழ வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்ததாக நமது ஃபவுண்டர் சேர்மன் திரு வெங்கடேசன். நமது சரவணன் அவர்களுக்கு மேயர் அவர்கள் அன்புடன் அளிப்பார்கள். நமது விபி ஒன் திரு அர்ஜுனன் சார் அவர்களுக்கு சார் லோகநாதன் சார் வாங்கிறீங்களா? லோகநாதன் நமது துணைத் தலைவர் லோகநாதன் அவர்களுக்கு அதே அடுத்தது சார் எடுத்துக் கொடுங்க சார். மற்ற நபர்களுக்கு நிகழ்ச்சி முடிந்தவுடன் வழங்கப்படும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக வாழ்த்தரை வழங்க இன்ஜினியர் பி சரவணன் அவர்களை அன்பு அழைக்கிறோம். இந்த சங்கத்தின் உடனடி முன்னாள் தலைவரும் ஆவார்.
Happy evening to all. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த முதல்ல நன்றி வந்து இந்த விழாவுக்கு வந்து நம்ம கேட்டவுடனே அந்த அக்செப்ட் பண்ணிவிட்டு நம்ம வேலூர் பெருமைக்குரிய மேயர், முதல் பெண் மேயர் அவர்கள் அக்செப்ட் பண்ணாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் thank பண்ணிக்கிறேன் உங்கள் பரத்த கலவலியோடு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போய் கேட்டாங்கன்னா ஆல்ரெடி ஃபஸ்ட்டு நம்ம அசோசியேஷனுக்கு மேயராக பதவியேற்ற பிறகு ஃபஸ்ட்டு நிகழ்வாக நம்ம அசோசியேஷன் வந்தாங்க. அது வந்து ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனாக நடத்தினோம். அதுக்கப்புறம் இது வந்து diary release function. Thank for the opportunity வந்தது மேடம். அதே போல் நம்ம விஜய் பானு சார் ஆல்ரெடி நம்ம அசோசியேஷன் நிறைய தடவை வந்துட்டார். இது தேர்ட் டைம் அவர் வந்திருக்காரு, மாநில துணைத் தலைவர். அடுத்த வருஷம் நம்ம ஃபெடரேஷன் வந்து டைனமிக்காக எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்னென்னலாம் பிளான் பண்ணுறான்னு தெரியல, நல்லா எடுத்துகிட்டு போவார்னு நம்பிக்கையோடு இருக்கிறோம். உங்களோட தலைமையில் வந்து Federation of All Civil Association Tamil Nadu and Puducherry சீரிய லெவலில் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரு நேரத்தில் பாராட்டு தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களோட டைனமிக் வியூஸ் கண்டிப்பாக வேணும். ஏன்னா நிறைய பேர் மக்கள் அதான் எதிர்பார்க்குறாங்க சிவில் இன்ஜினியர்ஸு. அதில் உங்களோட பங்கு அதிகமாக இருக்கும்னு இந்த நேரத்தில் எதிர்பார்க்குறோம். ஆர்சி அதே போல் சக்திவேல் அவரோட பீரியட் இப்போ இன்னும் ரெண்டு மாதம் முடியுது. அதுக்கடுத்தும் அந்த இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவரும் நிறைய ஆக்டிவிட்டீஸ் வந்து நம்ம ரீஜன் சார்பாக பண்ணியிருக்காரு. நம்ம லாஸ்ட் செப்டம்பர் ஜூலை நினைக்கிறேன், அப்போ தான் வந்து வேல்ராஜ் சார் வந்து பதவி ஏற்றுக்கினார். ரொம்ப போராடி தான் அவரை கூட்டின்னு வந்தோம் இந்த பதவிக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் வந்தவொடனே ரொம்ப ஜெட் வேகத்தில் போயிட்டுருக்காரு, ஒவ்வொன்றும் யூனிக்காக பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் வந்து பாராட்டு தெரிவிச்சுக்கணும். ஏன்னா மோஸ்ட்லி அவர் ஆக்டிவிட்டீஸ் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது, நாங்கள் லேக்காகவே ஃபீல் பண்ணியிருக்கோம். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை விட நாலு மடங்கு புலி பாய்ச்சலில் போயிட்டுருக்காரு. Happily congratulation for your wonderful job sir. Two thousand twenty four year வந்து கேலண்டர் ரிலீஸ் பண்ணிருக்கீங்க. I hope that March அல்ல ஏப்ரலில் வந்து பில்ட் எக்ஸ்போ வந்து பெரிய லெவலில் பிளான் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நம்ம தலைவர் வந்து அடுத்து பில்ட் எக்ஸ்போவும் பெருசாக பிளான் பண்ணியிருக்காரு. அது வந்து ஏப்ரலில் வந்து இதை லீட் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அவருக்கு இந்த நேரத்தில் பாராட்டுகள்னு தெரிவிச்சுக்கிறேன். அந்த பிஎஸ்சி டீம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கோட் ஷூட்டோட எவ்வளோ டைனமிக்காக இருக்க போகிறாங்க. Hats off to the team. ஏன்னா இவர் வந்து ட்ரெஷரர் வந்து ஆல்ரெடி பிஎன்எல் இருக்கிறதால அவருக்கு எல்லாமே ஒரு எனர்ஜெட்டிக்காக பண்ணக்கூடிய ஒரு சக்தியினால டீம் அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும் இந்த டைமில். அதே போல் அடுத்த ஆண்டும் நல்ல புது தலைவர்கள் உருவாகி இந்த சங்கம் வந்து பெரிய அளவில் ரீச் ஆகணும் இந்த நேரத்தில் வாழ்த்து வாழ்த்துறை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல் மேயர் அவர்கள் வந்து நிறைய கோரிக்கைகள் நம்ம வந்து ஃபஸ்ட்டு மீட்டிங்லேயே கொடுத்தோம். இந்த இன்ஜினியர்ஸை வந்து ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய கோரிக்கைகள் கொடுத்தோம். அது என்னென்னா பிடபிள்யூடி இன்ஜினியர்ஸ்க்கு நீங்கள் வந்து அன்ஆத்தரைஸ்டாக நிறைய பர்சன்ஸ் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறாங்க. இங்கே ப்ரொஃபஷனல் இன்ஜினியர்ஸ் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து அந்த ஒர்க்கை கொடுக்கலான்னு சொல்லி கேட்டிருந்தோம். நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. பட் அது இன்னும் இது எங்களுக்கு அப்டேட் ஆகலை. அதை பற்றி ஒரு ரிமைண்டர் கொடுக்குறேன். அதே போல் ரிஜிஸ்டர்டு இன்ஜினியர்ஸ் வந்து கார்பரேஷனில் வந்து நிறைய பேர் அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. மினிமம் ஒரு அறுபதுலேருந்து எழுபது பேர் B E, BTech civil, diploma civil முடித்தவங்க எல்லா டெஸ்டிமோனியல்ஸும் முடிச்சிட்டாங்க, சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் பார்த்துட்டாங்க. பட் இன்னும் கூட வந்து கார்பரேஷன்லேருந்து அவங்களுக்கு ரிஜிஸ்டர்ட் இன்ஜினியர் டி சர்டிஃபிகேட் இன்னும் கொடுக்கல. அது கமிஷனர் நான் லாஸ்ட் டைம் கமிஷனர்கிட்டையும் நான் லெட்டராக கொடுத்துருந்தோம், நம்ம அசோசியேஷன் சார்பாக கொடுத்தோம். இது வரைக்கும் அதோட ஸ்டெப் எடுக்கல. இந்த டைமில் அவங்ககிட்ட இந்த கோரிக்கையை வச்சுக்கிறேன். அது ரிஜிஸ்டர்ட் இன்ஜினியர்ஸ் நம்ம நிறைய பேர் இதில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணிங்கன்னா அவங்களோட வாழ்வாதாரம் மிகப்பெரிய அளவில் மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். So thank for the opportunity, wonderful occasion. Thank you, God bless you.
இந்த நேரத்தில் நமது சரவணன் அவர்கள் அந்த அவரோட கோரிக்கையை எடுத்து உரைத்தார்கள்.
Thank you sir.
அதே மாதிரி மேடம் கிட்ட நான் கூட ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறேன். நம்ம வேலூர் மாநகராட்சியில் வந்து அந்த பஞ்சாயத்து எல்லாத்தையும் கப்புள் பண்ணி இப்போ பெருசாக ஆயிடுச்சு. இன்னும் கூட ஒரு பத்து பதினஞ்சு பஞ்சாயத்து சேர்க்க போகிறாங்க. அதனால் நம்ம மாநகராட்சிக்கு வந்து ஒரு எஸ்டேட் ஆஃபீஸர்னு ஒன்று இருக்கணும் மேடம். அதில் வந்து ஒரு ரிஜிஸ்டரில் மெயின்டைன் பண்ணி பார்க் இடம்லாம் எது எது இருக்குது அதெல்லாம் பண்ணணும். அதே சமயத்தில் எங்களோட கோரிக்கை என்னென்னா, எதனா ஒரு நல்ல பார்க்கை எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா நாங்கள் மெயின்டைன் பண்ணுவோம். அந்த மாதிரியான அந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இந்த நேரத்தில் நாங்கள் தகவல் சொல்லிவிட்டு நேரில் வந்து கேட்கணும். நான் ஆஃபீஸில் வந்து அப்ளை தர்றோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல இந்த மாதிரி நிகழ்ச்சிலாம் கூட நான் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் நம்ம தலைவர் கலைஞர் பீரியடில் முதல் முதல்ல மா நகராட்சி உறுப்பினராக இருந்தேன். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீ வேணுகோபால் முதலியார் வீட்டு பக்கத்துலேயே ஒரு பார்க் இடம். அதில் அப்போ வந்து எங்கள் தலைவர் முருகன் சார் வந்து என்ன பண்ணுவார், ஒரு வார்டுக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு கொடுப்பார். த்ரீ லேக்ஸ் ட்ரெயின் கட்டுங்க, அது கட்டுங்க. நான் என்ன பண்ணேன், ஒரு சமுதாய கூடத்தை கட்டி அதை வந்து அங்கே இருக்கிற அசோசியேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன். இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. நடுவில் எதனா மிஸ் ஆச்சுன்னா கூட நாங்கள் கேட்டு வாங்கிடுவோம், சண்டை போட்டு வாங்கிடுவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பகுதியில் இருக்கிற காது குத்தல் நிகழ்ச்சி, கல்யாணம் கூட நடந்திருக்கு. எல்லா நிகழ்ச்சிகளும் அங்கே நடப்போம். அதே மாதிரி ரெசிடென்ஸ் அசோசியேஷன் இருக்குது, இன்றைக்கும் ஆக்டிவாக இருக்குது. நான் அதில் மெம்பராக இருக்கேன். அந்த அசோசியேஷனோட மாதம் மாதம் கூட்டங்கள் நடக்குது, தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்குது, எல்லாமே பண்ணுறோம். அங்கே வந்து we Jayaraman auditor, A S A பேக்கரிக்காரர், அவங்க தான் இருக்காங்க. அந்த குரூப்பில் நாங்கள் பண்ணிட்டுருக்கோம். அந்த மாதிரியான ஒரு இடத்தை எங்களுக்கு ஒதுக்கீடு செய்யணுன்றது இந்த நேரத்தில் கோரிக்கையாக வைத்துக்கொள்கிறேன். அதை வந்து நாங்கள் சீரும் சிறப்புமாக பராமரிப்போம், செடியெலாம் வச்சு பண்ணுவோம். நல்ல ஒரு இது பண்ணி வேலூர் மாநகராட்சிக்கே ஒரு சிறப்பான இடமா உங்கள் பீரியடில் பண்ணோன்றது எங்களோட கருத்து. அது நம்மளுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேடம் வந்து நம்மளுக்கு மக்களுக்கு சேவை செய்யணும்னு இருக்காங்க. ஏற்கனவே இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் இருந்தாங்க. இப்போ நான் ஜானகி அம்மா வந்திருக்கிறாங்க, ரொம்ப அருமையான ஆள் மேடம், ஏற்கனவே இருந்திருக்கிறாங்க. நம்ம கான்ட்ராக்டர்ஸ்லாம் ரொம்பவும் அதில் வந்து அவங்க மேலே சாட்டிஸ்ஃபைடு, ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக நல்லா பண்ணுவாங்க. இந்த டீமில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் செய்யலாம், எது சொன்னாலும் உடனே செய்வாங்க. அந்த மாதிரியான சீனியர் கூட. அதனால் வந்து நமது மா நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களோட ஆலோசனையின் பேரில் நல்ல ஒரு தீர்ப்பை நீங்கள் செஞ்சு கொடுக்கணுன்றது இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அவர்கள் சில அலுவலக நிமித்தமாக ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, மீட்டிங் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நம்ம டைமில் ஆரம்பிச்சிடுங்க, நான் வந்துடுறேன். நாங்கள் இருந்தாலும் மேடம் வந்து தான் ஆரம்பிக்கணும்னு பார்த்தோம். இந்த நேரத்தில் நமது கூட்டத்திற்கு சிறப்புரை வழங்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Vellore Vellore civil engineer association சார்பாக diary two thousand twenty four வெளியீட்டு விழா மற்றும் பொங்கல் விழா விழாவுக்கு என்னை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் வேல்ராஜ் தலைவர் அவர்களே மற்றும் முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் உடனடி முன்னாள் தலைவர் சரவணன் அவர்களே மற்றும் அர்ஜுனன் அவர்களே, லோகநாதன் அவர்களே, கருணாமூர்த்தி அவர்களே, மற்றும் மாநில துணைத் தலைவர் விஜயபாலு அவர்களே, உதவி தலைவர் மண்டலம் ஒன்று பாலமுருகன் அவர்களே, மண்டலம் ஒன்று தலைவர் சக்திவேல் அவர்களே, மண்டலம் ஐந்து தலைவர் பாஸ்கரன் அவர்களே, மண்டலம் ஒன்று செயலாளர் சீனிவாசன் அவர்களே, மண்டலம் ஒன்று முன்னாள் தலைவர் வெங்கடேசன் அவர்களே, செயலாளர் சுரேஷ் அவர்களே மற்றும் சையத் ஜமீல் அகமத் அவர்களே, முனிவேல் அவர்களே, ரகு அவர்களே மற்றும் இந்த சங்கத்தின் தலைவர் வேல்ராஜ் அவர்களே, சுரேஷ் அவர்களே, கருணாமூர்த்தி அவர்களே மற்றும் இங்கு திரளாக கலந்து கொண்டிருக்கும் பொறியாளர் சங்கம் பொறியா பொறியாளர் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த நல்ல நேரத்தில் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல சார் சொன்ன போல் நான் ஃபஸ்ட்டு மேயர் ஆகிட்டு ஒரு மூணு நாளில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அப்போது எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு நான் கலந்த ஃபங்க்ஷன் வந்து இந்த இன்ஜினியர் அசோசியேஷன்ஸ் சார்பாக கலந்துக்கிட்டது தான், பொறியாளர் சங்க சார்பாக. அப்போ வந்து ஏதோ ரெண்டு வார்த்தை பேசிட்டு நான் போயிட்டேன். அப்போது இந்த டெக்னிக்கல் பிட்டாக எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ நான் ரெண்டு வருஷத்தில் இந்த இன்ஜினியர்ஸ் கூட தான் நான் ரெண்டு வருஷமாக போராடிட்டு இருக்கிறேன் கார்பரேஷனில். ஒவ்வொரு வேலையும் அவங்கள வச்சு எஸ்டிமேட் போட்டு ஒரு சப்ஜெக்ட் வைக்கிறதுக்குள்ளேயே நான் ரொம்ப பாடாக படுறது. இப்போ கூட அதே சப்ஜெக்ட்டு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் சைன் வாங்கலை, இதில் வைக்கல, இன்ஜினியர் வரல, ஏஇ வரல, எஸ்சி வரல. இவங்க கூட தான் நான் தினமும் அவங்கள சந்திக்கிறேன், தினமும் அவங்கக்கிட்ட இது பண்ணேன். ஏன்னா இப்போ கார்ப்பரேஷன் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஓரளவுக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் வந்து கிட்டத்தட்ட எல்லா ரோடும் சேங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ரோடு வந்து சாதாரணமாக இருந்தால் நம்ம போய் உடனே ரோடு போட்டு வந்துடலாம். இந்த பாதாள சாக்கடை பணியால் ரொம்ப டிலே ஆகுது. ஏன்னா பாதாள சாக்கடை பண்ணி ப்ளஸ் வந்து இந்த அம்ருத் ஸ்கீமில் நம்மளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி தர ஸ்கீம், இது ரெண்டுமே இந்த கடந்த ஆட்சியில் வந்து டெண்டர் விட சொல்லும். இந்த அம்ருத் லைன் வந்து தனியாக வந்திருக்கணும், பாதாள சாக்கடை வந்து இந்த சென்டராக வரும் எப்போவுமே. எங்கே பண்ணாலும் அந்த இது அந்த முறையில் தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இந்த லைன் வந்து அம்ருத் லைனும் சென்டர் நம்ம தெருவில் வந்து சென்டர் பிளேஸில் வருது. அங்கேயே போய் இந்த பாதாள சாக்கடை பண்ணால் ரெண்டுமே இவங்க பண்ண சொல்ல இந்த பழுப்பு லைன் உடச்சிடுறாங்க. அதை வந்து பாதாள சாக்கடை ரெட்டிஃபை பண்ணி தர மாட்டாங்க. இது ரெண்டுத்தையும் இவங்களை கோஆர்டினேட் பண்ணி என்ஓசி வாங்கி ஒரு ரோடு போடுறது வந்து பெரிய சவாலாக இருக்குது. ஒவ்வொரு ரோடும் அவங்கக்கிட்ட என்ஓசி, ஏன்னா இவங்க உடைச்சிட்டோன்னா பாதாள சாக்கடை வந்து அதை ரெடி பண்ணி தர மாட்டோம், ரோடு வந்து நாங்கள் முடிச்சிட்டோம், நாங்கள் பண்ண மாட்டேன்றாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரையும் ஒரு கோஆர்டினேட் பண்ணி பேசி ஒவ்வொரு ஒர்க்கும் நம்ம செய்யறதுக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ரோடு எல்லாம் சேங்ஷன் ஆயிடுச்சு. இந்த பாதாள சாக்கடை பணியாலும் டுவாடாலையும் இந்த பணி வந்து தாமதமாகுது. ஆனால் ரோடு மொத்தமே சேங்ஷன் ஆகி அழகாக ஆகிடும் இந்த கடந்த அதே சமயத்தில் பத்து வருஷம் கடந்த ஆட்சியில் பத்து வருஷம் ஒரு இடத்துல கூட ஒரு ட்ரெயின் கட்டலை. இப்போ நாங்கள் போக சொல்ல ரொம்ப சவாலாக இருக்குது. ட்ரெயின் எல்லாம் நீங்கள் பார்க்க சொல்ல தெரியும், எல்லா இடத்துலையும் ட்ரெயின் போயிடுச்சு. ட்ரெயினுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு கோடிக்கு வந்து முதலமைச்சர் வந்து ஒப்பந்த புள்ளி கோரத்துக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. அடுத்த மாதம் வந்து ஒப்பந்த புள்ளி கோரப்படும். அந்த அந்த இதில் அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஓரளவுக்கு கிளியர் கிட்டத்தட்ட இந்த ஒரு ரெண்டு வருஷத்தை ஓரளவுக்கு பணி முடிச்சிடுவோம். இந்த ட்ரைன் பிரச்சனையை நம்ம ஓரளவுக்கு முடிச்சிடுவோம். ஆனால் இப்போ இருக்கிற இன்ஜினியர் செக்ஷனு நீங்கள் சார் சொன்ன மாதிரி இவங்க ரிஜிஸ்டர் ஆகலைன்னு நான் ஃபஸ்ட்டு வந்தோடனே எங்ககிட்ட சொன்னாங்க. திருப்பி என்கிட்ட ரிமெம்பர் பண்ணல. அதால் நானும் அது எனக்கு எடுத்துக்கல. ஆனால் அதை நான் டிபிஓ கூப்பிட்டு அதை என்னான்னு பார்த்து முதல்ல உங்களுக்கு எல்லாம் அதை முடிச்சு கொடுக்குறேன் அந்த ரிஜிஸ்டர். அதே போல் தகுதியான கான்ட்ராக்டர் வந்து கார்ப்பரேஷனில் ஒர்க் தரலன்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. நீங்களாம் சால்வன்சி எடுத்துகிட்டு அந்த ஒர்க்கு ப்ரொசீஜராக நம்ம போனோம்னா அந்த கிரேடு பிரகாரம் நம்ம ஒர்க் எடுத்து யார் வேணால் செய்யலாம். அதை அதில் யாரும் இங்கே தடைப்படுற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் பொங்கல் விழா பொங்கல் விழா வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒருத்தர் சொன்னார் மாடுக்கெல்லாம் பொங்கல் விழா. நம்ம உழவர்கள் உழவரத்தின் முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு நாடுனா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான். மாடுகளுக்கும் இப்போ மாட்டு பொங்கலும் கிராமத்து சைடு ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. அதுபோல் சிறப்பு வாய்ந்த நம்ம தமிழ்நாட்டில் பொங்கல் திருநாள் திருநாளை சொல்கிறது உழவர் திருநாள் தான் நம்ம சொல்லி பாரம்பரியமாக சொல்லிட்டு வந்தோம். அந்த பொங்கல் விழா இப்போ வரப்போகுது. உங்கள் எல்லாருக்கும் நான் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அப்புறம் இந்த அசோசியேஷனில் என்னை கூப்பிட்ட தலைவர், துணைத் தலைவர், சங்கம், அப்புறம் எங்கள் சகோதரர் சாய் சரவணன் அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.